வாழ்க வையகம், வாழ்க வையகம், Vazhga Valamudan.
சாமிஜி அவர்களே, ஆண் பெண்ணுக்கு இடையில் உண்டாகும் காதல், காதல் திருமணங்களை பற்றிய தங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இதை மனிதன் எப்படி உற்பத்தி ஆனான்னு பாருங்க. தகப்பனிட ஒரு கழிவை தாயார் ஏற்று தன் கழிவை அதனுடனே சேர்த்து சேர்த்து மிக புனிதமெனும் இந்த உடலை ஈன்றாள். மீண்டும் அவள் உடல் கழிவை பாலாய் உண்டோம். சுகப்பிணைப்பின் அடையாளமான இந்த சுக்கிலம் சோனிதம் சேர்ந்து உருவாய் வந்த முகப்பினையே முன் நினைவால் நாடுவதே மோகமாகும். இயற்கை எப்படி வந்தோமோ அந்த இடத்துலயே நினைவு போகுது, அவ்வளவுதான். அது ஒரு சித்தரை தெளிவாக சொல்றார். நானாயிலும் மறைச்சு சொல்றேன். அவர் என்ன சொல்றார்? பிறந்த இடம் தேடுதே பேதை மட நெஞ்சம், கறந்த இடம் நாடுதே கண்.
எல்லா வல்ல இறையருளாலே அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வதோடு Vazhga Valamudan, Vazhga Valamudan.